பொன்னம்மாள் சமையல் என்றால் பூமியெல்லாம் வாசம் வரும். பொன்னம்மாள் சமையல் என்றால் பூமியெல்லாம் வாசம் வரும். தக்காளி பச்சடியும் சாம்பாரும் காய்கறியும், தக்காளி பச்சடியும் சாம்பாரும் காய்கறியும், கொத்தமல்லி சட்டினியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்த மகள், அள்ளி அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்த மகள். சீர்வரிசை ஒன்றுமில்லை, சீதனங்கள் ஏதுமில்லை, பேர்வரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தாள், பேர்வரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தாள்.
மணவாழ்வு வாழுகையில் மறுவார்த்தை ஆகாது. தாய் கொடுத்த சீர்வரிசை சகிக்கவில்லை என்பதும், ஜாடையாய் பேசுவதும், தரம் குறைத்து காட்டுவதும், அப்பன் கொடுத்ததொரு ஆலாக்கு என்பதுவும் வடுவாக நின்றுவிடும், வாழ்நாளில் மாறாது. கொண்டவள் மேல் ஓர் பொழுது கோபம் வருமென்றால் சண்டாளி சூர்ப்பனகை தாடகை நீ என்றெல்லாம் அண்டாவில் அள்ளி வைத்து அளந்து வைக்கக்கூடாது.
பஞ்சனைகள் இருந்தாலும் பால்பழங்கள் உண்டாலும் சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது. அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். பூ போல தூங்குகிறான், பூமியிலே உள்ளதெல்லாம் பார்க்காமல் தூங்குகிறான், பாவிகளை இன்று வரை சேராமல் தூங்குகிறான், தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகிறான், லாலீலா பாடுகிறான். வெள்ளை மலர்முகத்தை வெள்ளி நிலா பெட்டகத்தை பிள்ளை கனியமுதை பேதையீர் எழுப்பாதீர்.
மனைவி எனில் மனையென்றே இருக்க வேண்டும். மகன் வந்து அன்னையென மாறிவிட்டால் திணை விதைத்து வினையறுத்த கதைதான். அப்பா சிறுதுளியும் அவள் நெஞ்சம் நமக்கென்றில்லை. மனை விளக்க மக ஒன்று வேண்டுமென்றால் வயது அறுபது ஆகுங்கால் வரட்டும், போதும் இனி சகியோம். ஆடவர்கள் எழுந்து வாரீர், இன்று முதல் பிள்ளைகளை எதிர்ப்போம் நாமே.